நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சிருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி, ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே ஆர்சி கரண்ட்டில் வச்சிருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோ பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில தான் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோ பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புசு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புசு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புசு குட் கண்டிஷனுங்க. வண்டினுடைய அண்டர் கேரேஜில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜில் ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காதுங்க. பியூர் எர்த்ஒர்க் மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. வண்டி வந்து வெல் மெயின்டெனன்ஸில் ஆயில் சர்வீஸ் எல்லாம் டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜினு, கீரு, கிரவுண்டு குட் கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட், அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.